நல்ல கால் ஊக்கம், நல்ல ரெக்கைக்கட்டு, இதெல்லாம் நிறைய இருக்குங்க. அதில் வந்து இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா, இப்போ ஒரு கண்காட்சிக்கு போகிறோம்னு வைங்க, ஒரு கண்காட்சியில் குறைந்தது இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு சேவல்கள் வருங்க.
சரி சரி.
அங்கே வந்து ஒரு பரிசு ஒரு ஐம்பது பரிசு போட்டிருப்பாங்க, ஐம்பது பரிசு போட்டிருப்பாங்க, நூறு பரிசு போட்டிருப்பாங்க.
ம் ம்.
முதல் தரத்துக்கு ஒரு பத்து பரிசு, இரண்டாம் தரத்தில் இருக்கிற சேவல்களுக்கு ஒரு இருபது பரிசு, மூன்றாம் தரத்தில் வர்ற சேவல்களுக்கும் ஒரு முப்பது பரிசு, அப்புறம் ஒரு ஆறுதல் பரிசு ஒரு ஐம்பது பரிசு போட்டிருப்பாங்க, ஒரு நூறு பரிசு போட்டிருப்பாங்க.
ம். சரி
இதில் ஒரு முந்நூறு சேவல்கள் வருங்க.
சரி
அந்த முந்நூறு சேவல்கள் வர்றப்போ அந்த கண்காட்சிக்குள்ளே வந்துட்டாலே அது சோ குவாலிட்டி சேவல்கள் தான்.
சரி
இதில் முந்நூறாவது பரிசு வாங்குற சேவலும் கண்காட்சி சேவல் தான், முதல் பரிசு வாங்குற சேவலும் கண்காட்சி சேவல் தான்.
சரி சரி. ம் ம்.
இது அதில் அந்த குவாலிட்டி பார்த்து வாங்கையில் எல்லா இது அமைப்பும் சரியாக இருக்குதான்னு நம்ம பார்த்து வாங்க.